அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கன்னிராசி அன்பர்களுக்கு சூரியன் புதன் இந்த இணைவினால் ஏற்படக்கூடியது Bhudhan aditya yogam. இந்த யோகம் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை இந்த நவகிரக சூரியன் புதன் இந்த யோகம் உங்களுக்கு செயல்பட போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் ரொம்ப ரொம்ப துல்லியமாக நம்ம பலன்களை பற்றி இப்போ தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் புதன், 12ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதி அதாவது சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் இந்த வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி விரயஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி நிலையில் உட்கார போகிறாருங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசிநாதனும் புதன் இந்த ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி அதாவது விரயஸ்தானத்தில் அதாவது சூரியனோட இணைய போகிறாரு. இது யோகம். இன்னொரு விதத்தில் பார்த்தோம்னா 12ஆம் இடம் தானே, இது வந்து விரயஸ்தானம் தானே அப்படின்னு உங்களுக்கு சில சந்தேகங்கள் வரும். அதாவது இந்த விரயஸ்தானத்தில் 12ஆம் இடத்துல Bhudhan aditya yogam இந்த இரு கிரகங்கள் இணையும் போது இது மன்னர் போல வாழ வேண்டிய ஒரு அதிகார பலத்தை கண்டிப்பாக அந்த ஜாதகர் அடைவாங்க இந்த கிரகங்கள் இணையும் போது, இந்த யோகம் அடையும் போது அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு விதி. அப்போது புதனுக்கு எப்பவும் மறைவிடமே கிடையாது. சூரியன் 12ஆம் இடத்துல இருந்துட்டால் வெளிநாடு வெளி தொடர்பு, பிரிஞ்சிருக்கிறவங்க ஒன்று சேர்றது, குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கறது, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறது, அரசியல் சார்ந்த ஒரு பதவிகளை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அரசியல் பவர்கள் உருவாகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய நபர்களுக்கு சாதனையாளர்களாக மாற வேண்டிய ஒரு யோகம்தான் இந்த Bhudhan aditya yogam. இது ஒரு அலங்கார யோகம். அப்படின்னா ஒரு ராஜாவை போல, ஒரு அரசனை போல, ஒரு மன்னரை போல செல்வாக்க வாழ வேண்டியது. அப்படின்னா எல்லாரும் கன்னிராசிக்காரர் நம்ம அரசனாயிருவோமோன்ட்டு கேட்கக்கூடாது, புரியுங்களா? நம்ம அளவுக்கு நமக்கு இது இருந்தால் போதும், நமக்கு சந்தோஷமாக இருப்போம், நம்ம ஒன்று எதிர்பார்த்துட்டு இருப்போம் பார்த்தீங்களா? அது இருந்தாலே நம்ம சந்தோஷம்தான். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு சில ஒரு நெருக்கடியான பிரச்சனை இருக்குது, பணப்பிரச்சனை.
சிறு சிறு கடன் வாங்கினா அது வாங்கினா இது வாங்கினா பார்த்தா பெருசுமாகி போச்சு. இந்த பிரச்சனைகளை முடித்தா போதும் நான் நிம்மதியாக வாழ்ந்துக்குவேன், இருக்கிறத வச்சு பொழைச்சிக்குவேன் அப்படின்னு சில பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் தான் தவிச்சுட்டு இருப்பான். அந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கும். அது ஒரு வேலையினால் ஒரு மாற்றத்தை அடையலாம், இல்லையா ஒரு தொழில் ரீதியினால் ஒரு அசுர வளர்ச்சி அடையலாம். அதுக்குண்டான அடித்தளத்தை நட்டக்கூடிய, அடித்தளத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். இன்னும் சொல்ல போனோம்னா, இந்த ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னா போதும் நான் சாதிச்சிருவேன் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம். அதுக்குண்டான ஆட்களை பிடிப்போம், அதுக்குண்டான நபர்களை கெஞ்சிட்டு இருப்போம், வாய்ப்புகளை ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்போம். ஆனால் நமக்கு அமையலை, இருந்த வேலை போயிருச்சு, கிடைக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடிய வேலைக்கு காத்துட்ருக்குறோம், கிடைக்கல. ஆனால் இந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த பெயர்ச்சி Bhudhan aditya yogam. அதுலேயும் இந்த ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து பார்த்துட்டு போனாங்க செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு டாப்பான யோகம். தூர பிரயாணங்களை வெற்றி அடையும், அற்புதமான ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதுவும் இன்னும் சொல்ல போனோம்னா கல்வியாளர்கள் படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரும் மாறுதல்களை கண்டிப்பாக கொடுக்கும். பிடிச்ச மாற்றத்தை நீங்கள் அடைவீங்க. அப்புறம் பார்த்தோம்னா, அதாவது குழந்தை செல்வங்களுக்கு பெற்றோர்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை உருவாக்கி வைக்கணும், ஒரு ஒரு திருமணம், அடுத்து பார்த்தோம்னா ஒரு கல்வினால் ஒரு வேலை வாய்ப்பு, அதுக்கெல்லாம் நம்ம இது பண்ணிகிட்டு இருப்போம். பார்த்தோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காமல் போயிட்டு இருக்கும். நாம் சொல்கிறது அவங்களுக்கு கேட்கல, அவங்க சொல்கிறதுக்கு நமக்கு பிடிக்கலை. இதை வந்து குடும்பத்தில் ஒரு இடத்துல உட்காந்து சந்தோஷமாக பேசுகிறதுக்கு இல்லாமல் போயிடுச்சு. எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்குற மாதிரி. அதுக்கு காரணம் என்ன? சூழ்நிலைகள் கொஞ்சம் சமீப காலமாக கொஞ்சம் மாற்றம் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த ஒரு சந்தர்ப்பங்கள் சரிப்படுத்தக்கூடிய ஒரு பீரியடு அப்படின்னா ஒரு டைமிங் தான் இந்த Bhudhan aditya yogam. அப்போது இந்த நேரத்தை நமக்கு சரியாக பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இன்னொன்று சொல்ல போனோம்னா, பிரயாணங்கள் போகணும்னு நினைப்போம் இல்லையா, அந்த பிரயாணங்களை இந்த நேரத்தில் பயன்படுத்தலாம். ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறது, எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வேலைக்கு போய் கேட்குறது, ஒருத்தர் வர சொல்லியிருப்பாங்க, எல்லாம் போய் போய் ஒன்றும் சரியாகலை. ஒரு அரசாங்க வேலைக்காக ஒரு வேலைக்காக ஒரு எக்ஸாம் எழுதியிருப்போம், ஒரு மார்க்கில் போயிடுச்சு, 2 மார்க்கில் போயிடுச்சு. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இந்த மாதிரி நேரத்தில் சரிப்படுத்திக்கலாம். அப்புறம் பார்க்கும்போது குடும்ப சம்மந்தமாக திருமண விஷயங்கள் ஒன்று வந்து எதிர்பார்த்துருப்போம். அப்படியே வந்து ஒரு ஒரு ஜாதகம் எல்லாமே ஒத்து போயிருச்சு. ஒத்துப்போன ஜாதகம் வந்து திருமணத்தை டேட்டே குறிச்சிருப்போம், கடைசியில் பார்த்தோம்னா என்ன காரணம்னு தெரியாமல் கல்யாணம்னு போச்சு. அந்த மாதிரிலாம் ஒரு சந்தர்ப்பம் ரெண்டு சந்தர்ப்பங்கள் இந்த மாதிரிலாம் ஆனவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சரிங்களா, நிச்சயமாக திருமணம் சம்மந்த தடையான விஷயங்களை நீங்கள் முயற்சிகள் எடுங்க, அது நன்மையான விஷயங்களை கொடுக்கும். ஏன்னா 12ஆம் இடங்கிறது அதாவது அயன சயன போக சுகஸ்தானம் உங்களுடைய ராசிக்கு. அந்த இடத்துல இந்த யோகத்தை அடையக்கூடிய இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பாராத அசுர வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களாக கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. அடுத்தது பார்த்துட்டோம்னா சிலருக்கு வீட்டு, அதாவது விரயஸ்தானம் தானே, அப்போது விரயம் செய்து பலன்களை அடையக்கூடிய சந்தர்ப்பம் அப்படின்னா வீடு கட்டுறதுனால ஒரு நம்மளுடைய ஒரு பல வீடு இருக்குதுன்னு வச்சிங்களேன், அது கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம், பண்ண முடியாமல் போயிட்டுருக்கும். இந்த நேரத்தில் பண்ணலாம். அப்புறம் சிலருக்கு பார்த்தோம்னா வீடு கட்டியிருப்பீங்க, ஆனால் அது முழுசாக கட்டி முடிக்க முடியாமல் தாமதமாகிட்டே இருக்கும். எப்படின்னா ஒரு முக்கால்வாசி முடிஞ்சிருச்சுங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குங்க, கொஞ்சம் எதிர்பார்க்குற இடத்துல இருந்து பணம் வர வேண்டியது வரல, ஒரு லோன் எதிர்பார்த்த கிடைக்கல, பார்த்தோம்னா ஆரம்பிச்சுட்டுங்க 2-3 வருஷமாகி போச்சு, அப்படியே நின்றுட்டு இருக்குது. அதுக்கு எதுக்கும் செலவு பண்ணுறேன், ஆனால் அதுக்கு மட்டும் செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வர மாட்டேங்குது, அவர் ஆல்ட்ரு பண்ண முடிய மாட்டேங்குது. இப்படி ஒரு தாமதமாகிட்டே ஆகிட்டு இருக்கும் பார்த்தீங்களா. அது இந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு மேலே சரிங்களா, கண்டிப்பாக நீங்கள் தொட்டு பாருங்கள், கட் அண்ட் ரைட்டாக செய்து முடிப்பீங்க. அதாவது செப்டம்பர் 16ஆம் தேதி வரைக்குமே எடுத்த காரியங்கள் இந்த டயத்தில் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது டக்குன்னு அது அப்படியே போயிட்டே இருக்கும், சரியாக போயிட்டே இருக்கும். அப்புறம் புது தொழில் தொடங்குறது இதெல்லாமே நீங்கள் தாராளமாக பண்ணலாம், மாற்றம் இல்லை, அதெல்லாம் நல்ல வளர்ச்சியாக இருக்குது. அப்புறம் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விதத்தில், ஏன்னா உங்களுக்கு ஒரு விதத்தில் பார்த்தா 7ஆம் இடத்துல சனி உட்கார்ந்ததுனால ஜென்மத்தை பார்க்குறதுனால ஆரோக்கியம் ரொம்ப கொஞ்சம் டல்லாக இருக்குது. வாரத்தில் 3 நாள் நல்லா இருந்தீங்கன்னா 4 நாள் பார்த்தோம்னா காரணமே இல்லாமல் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, ஒரு மருந்து மாத்திரை வாங்குறது, ஒரு வைத்தியத்தை என்னங்க ஏதுன்னு செக் பண்ணிக்கிறது, அதெல்லாம் பண்ணுங்க. இறைவன் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க சரிங்களா. அதாவது சிவாலயத்துக்கு போகிறது இந்த காலகட்டத்தில் ரைட்டு. அதாவது ஸ்ரீமன் நாராயணா அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து கன்னிராசிக்காரருக்கு விஷ்ணு கோயில் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ரீமன் நாராயணா வழிபாடுகள் பண்ணும்போது உங்களுடைய ஆரோக்கியத்திலிருந்து எண்ணிய காரியங்கள் வரைக்கும் ஜெயமாகும்.
சரிங்களா? இப்போ சொன்ன பலன் கோச்சாரம். கோச்சாரங்கிறது ராசியை மையமாக வச்சு கிரக பயிற்சிகளை நம்ம சொல்கிறோம். ஆனால் பிறவி ஜாதகத்தையும் ஒரு முறை நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்ன, தசாபுத்தி என்ன நடந்துகிட்ருக்குது, அந்த திசை எந்த அளவுக்கு ஸ்தான பலம் பெற்று இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் இன்னும் கூடுதல் பலம் சேரும். சரிங்களா? அதனால் ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. நம்மக்கிட்ட பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி date of birth, time, place மூணையும் தெரியப்படுத்தி உங்களுடைய பலன்களை முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய காலத்துக்கு தகுந்த மாதிரி முயற்சிகள் எடுங்க. நிச்சயம் உங்களுடைய ஜாதகம் சாதகமாக இருக்கும். அசுர வளர்ச்சி அடைவீங்க. கன்னிராசி அன்பர்கள் செல்வ செழிப்போட வாழ்க வளமுடன் வாழ்க்கையை பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு மன மகிழ்ச்சியோட அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.